நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மேட்டுப்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு பயின்று வரும் மாணவி எஸ் தபிதா எழுபத்தி ஆறாவது தேசிய சைக்கிள் போட்டி சென்னையில் நடைபெற்றது. அதில் மாணவி தபிதா அவர்கள் முதல் பரிசாக தங்கம் வென்றுள்ளார். உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி, மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி முன்னிலையில் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள பைபாஸ் சாலை பகுதிகளில் போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்துதல் மற்றும் விபத்துகளை தடுக்க மேற்கொள்ள வேண்டிய பணிகள் தொடர்பாக பேசுகையில், உயர் மின்கோபுர விளக்குகள், சாலைகள் சந்திப்பு பகுதியை மேம்படுத்தி ரவுண்டானா மற்றும் அணுகு சாலை அமைப்பதற்கான ஏற்பாடு செய்யவும், ஒட்டன்சத்திரம் கோயம்புத்தூர் பைபாஸ் சாலையில் விபத்துகள் ஏற்படாத வண்ணம் உள்ளது. எனவே என்னென்ன பணிகள் மேற்கொள்ளலாம் என்பது குறித்தும் ஆய்வு மேற்கொண்டு நெடுஞ்சாலைத்துறை அலுவலர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட அமராவதி ரவுண்டானா பகுதியில் பேருந்து நிறுத்தம் உள்ளது. இங்கு பயணிகள் அதிக அளவில் சென்று வருவதால் எப்போதும் அங்கு பரபரப்பு ஏற்பட்டு வரும் இடமாகும். இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக அங்கு கழிவுநீர் கால்வாய் குப்பைகள் தேங்கி துர்நாற்றம் வீசி பொதுமக்களுக்கு பாதிப்பு விளைவிக்கிறது. தற்போது அதனை துப்புரவு பணியாளர்கள் தூய்மைப்படுத்தும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கர்நாடகா பெங்களூரில் நகர திட்டமிடல் துறை இயக்குநர் திப்பேசாமி வீட்டில் கணக்கில் வராத நகை, பணம், வெள்ளிப் பொருட்கள் பறிமுதல். மேலும் நான்கு அதிகாரி வீடுகளில் நகைகள் மற்றும் கட்டுக்கட்டாக பணம் சிக்கியது. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த நான்கு அதிகாரி வீடுகளில் லோக் ஆயுக்தா போலீசார் பறிமுதல் செய்து எடுத்து சென்றனர். திருச்செந்தூர் கோவில் யானை தெய்வானை வனத்துறை அனுமதி இல்லாமல் பராமரிக்கப்பட்டு வருகிறது. கோவில் யானைகள் முறையாக பராமரிக்கப்படாததால் தான் அசம்பாவிதங்கள் நடக்கின்றன என்று வனத்துறை அமைச்சர் பொன்முடி தெரிவித்தார். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.